வணக்கம், இது உங்க black sea. seeman ஒரு தமிழ் இன அழிப்பு ஒழிப்பு அந்த பிரச்சாரத்தையோ இல்ல அரசியலோ செய்து கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு the new B J P அப்படிங்கிற புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து வர ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கும் அது மாதிரியான எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா எதனால அது மாதிரி தோணுச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஆஹ் நம்ம ஆளுங்களே வந்து கேட்பாங்க, ஏங்க அவர் இது வரைக்கும் இன வெறி அரசியல் செஞ்சுட்டு இருந்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க வச்சீங்க, அது வரைக்கும் ஓகே, அது எப்படிங்க இன ஒழிப்பு இல்ல இன அழிப்பு அரசியலை வந்து அவர் செய்வாரு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கலாம். ஆனா இந்த சந்தேகம் ஏன் வருது அப்படின்னா, not only the new B J P அப்படிங்கிற புக்கு, நேத்து ஒரு பிரஸ் மீட், அதுல வந்து கேட்கப்படுற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூன் மூன்று, அதாவது இன்று வந்து கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் வருது, அதற்கான தினத்தை வந்து செம்மொழி தினமாக அறிவிக்கலாம் அப்படின்னு அரசு வந்து முடிவெடுத்திருக்கு. அதை பத்தின கேள்வியை தமிழ்நாட்டின் அத்தாரிட்டி, தமிழுக்கே அத்தாரிட்டியான seeman கிட்ட தானே கேட்கணும், அப்படி போய் நிருபர்கள் கேட்கிறாங்க. கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
ஐயா கருணாநிதிக்கு செம்மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க கொண்டாடினா நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், மறுபடியும் கொண்டாடுவீங்களா திண்டாடுவீங்களா? இதெல்லாம் சேட்டை தானே.
எப்பயும் போல the new பிஜேபியில சொல்ற அதே ப்ரொபகண்டா அஜெண்டா என்ன அப்படின்னா, ஒரு கட்சி நல்லா வளர்ந்துருக்கு, அதை உடைக்கணும் அப்படின்னா அதை சாதி ரீதியா உடைக்கிறது, ஆஹ் சாதிய கேட்டகரி படி உடைக்கிறது, இல்ல அதற்கு எதிராப்புல இருக்கிற அத்தனை கட்சிகளையும் ஒன்னா சேர்க்கிறது அப்படிங்கிற நிலைப்பாடை எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? அந்த வகையில திமுகவை தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தெலுங்கர் கட்சி அப்படின்னு seeman கிட்ட கொடுக்கப்பட்ட அஜெண்டா, அதை வந்து இப்போ குறைஞ்ச ஒரு ஏழு வருஷமாக சிறப்பாகவே seeman செய்து கொண்டிருக்கார். அப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில் வைக்கிறார் அப்படின்னா, கலைஞருக்கும் செம்மொழிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு seeman கேட்கிறார் நிருபர்களை பார்த்து. இது என்ன சொல்ல வர்றாருன்னா, வெரி சிம்பிள், கலைஞர் வந்து தெலுங்கர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிபிகேஷனை கொண்டு வர முயற்சி செய்கிறார் seeman. இது பிஜேபியோட அஜெண்டா. ஆனா இங்கதான் நம்மளுக்கு சந்தேகமும் அச்சமும் வருது. ஏன் அப்படின்னா, இப்போ கலைஞரும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி, கலைஞர் ஒரு திட்டம் கொண்டு வராரு அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் அதை உடைக்க முயற்சி செய்வாங்க. அவர் வந்து ஒரு லைப்ரரி கொண்டு வந்தா அதை வந்து இவங்க சட்டமன்றமா மாத்துவாங்க, அவர் ஒரு சட்டமன்றம் கொண்டு வந்தா அதை அவங்க வந்து ஹாஸ்பிட்டலா மாத்துவாங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து அவங்க உடைக்காத திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது. அவர் கொண்டு வந்து ஜியோ பாஸ் பண்றாரு, இவங்க வந்து சட்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து யாருமே தலையிட மாட்டாங்க. ஏன்னா மக்கள்னு வரும்போது, தமிழ் அப்படின்னு வரும்போது, தமிழ்நாட்டு மக்கள் வரும்போது அந்த விஷயத்துல வந்து பெருசா வந்து எந்த கட்சியுமே தொற்றிருக்காது. ஆஹ் அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பேரை கூட மாத்தல. ஏன்னா அது மக்களுக்கு பயன்படுது, அது அந்த பேர்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொண்டு போறாரு. அப்படி இருக்கும்போது தெலுங்கராவே இருந்தாலும் கலைஞர் ஒருவேளை அதுக்காக நிறைய பேர் பதில் சொல்லிட்டாங்க, நம்ம இவர் போக்கிலே போலாம், இருந்தா கூட என்னுடைய தமிழ் மொழிக்கு செந்தமிழ் அந்தஸ்து அப்படின்னு ஒருத்தர் வாங்கி தராருன்னா அவரை நம்ம பாராட்டுவோமா இகழ்வோமா? அப்போ இங்க என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை seeman எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு மலையாளியா இருப்பாரோ, அதனால அவருக்கு மலையாள பற்று ரொம்ப அதிகமா இருக்கோ, அதனாலதான் வந்து தமிழுக்கு கிடைச்ச அந்த செம்மொழி அந்தஸ்தை வந்து அவரால் ஏத்துக்க முடியலையோ அப்படின்னு தோணுது. அதனாலதான் வந்து கலைஞர் மேலேயோ இல்லைன்னா சி எம் ஸ்டாலின் அவர்கள் மேலேயோ வந்துட்டு எரிஞ்சு விழுகிறது, குற்றச்சாட்டுகளை அடுக்கிறது அப்படின்னு செய்யறாரான்னு. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல ஒரு வீடு இருக்கு, ரெண்டு வீட்டுக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை நடந்துட்டே இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்காரங்க தான் ஆஹ் இந்த வீட்டுக்காரங்க இல்லாதப்போ அவங்களோட குப்பையெல்லாம் கொண்டு வந்து இந்த வீட்டுல போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டுக்காரங்க அவங்க கூட சண்டைக்கு போவாங்க, இந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்களும் அவங்க அம்மா அப்பா சண்டைக்கு போறது சரி அப்படின்னு நினைப்பாங்க.
அதையும் வேடிக்கை பார்ப்பாங்க. ஆஹ் உறுதுணையா இருந்தாலும் இருப்பாங்க. இந்த பக்கத்து வீட்டுல மனசாட்சி உள்ள உள்ளவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுமே வந்துட்டு இந்த வீட்டை தான் குறை சொல்லுவாங்க. ஏமா உனக்கு அறிவு இல்லையா, உங்க வீட்டுல வந்து உன்னை ஒழுங்கா வளர்க்கலையா, குப்பையை கொண்டு போய் குப்பை தொட்டில போடாம எதுக்குமா வந்து பக்கத்து வீட்டுல போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போவாங்க, நியாயம் கேட்க போவாங்க. ஆனா சீமான் எப்படி ஸ்டாண்ட் எடுப்பார் அப்படின்னா, கேரளாவில இருந்து வர மருத்துவ கழிவுகள் அந்த குப்பைகளை வந்து இங்க நம்மளுக்கு தமிழ்நாட்டுல கொட்டிட்டு போயிருவாங்க. ஆனா இவரு அவர் நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்த சிஎம், ஆனா நம்மளுக்கு தான் அப்படி சிஎம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பேசுவார். இது எந்த விதத்துல வந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அப்போ இவருக்கு வந்து இன்னும் மலையாள பற்று இருக்கு. அந்த சிஎம் வந்து எப்படி செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் பாராட்டுவாரு. ஆனா வந்துட்டு தமிழ்நாடு அரசை வந்து முக்கியமா திமுக ஸ்டாலின் அவர்களை வந்து இப்படிதான் பேசுவாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஒரு நியாயமான ஒரு மனுஷனா இருந்தா, தமிழ்நாட்டை நேசிக்கிறவனா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு, அவருடைய ntk கட்சி அந்த தொகுதியில இருக்கும், அவங்ககிட்ட சொல்லி அங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யறது, ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் செய்யறது, அந்த அரசாங்கம் எதிர்த்து வந்து கேள்வி கேட்கறது. ஏன்னா இவர் தான் சொல்லிக்கிறாரு நான் வந்து மூன்றாம் பெரிய கட்சின்னு. இப்போ அந்த கட்சியை பயன்படுத்தி அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அந்த அந்த அரசை நோக்கி கேரளா அரசை பத்தி கேள்வி கேட்கறது, நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு அரசை வந்து அசிங்கப்படுத்துறாரு. யாரு முன்னாடி? இன்னொரு ஆஹ் மாநில அரசுக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துறாரு. அப்படிங்கிறப்போ சீமானுக்கு வந்து ஒரு மலையாள பற்று ரொம்ப அதிகமா இருக்கும். அதனாலதான் இந்த தமிழ்நாட்டுல எதுவுமே முன்னேற விடாம செய்யறதுக்காக இங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக கொண்டு வர ஒவ்வொரு ஸ்கீமையும் அசிங்கப்படுத்துறது. அஹ் மகளிரோட உரிமை தொகையா இருக்கட்டும், இல்லைன்னா நான் வீடுதோறும் கல்வி திட்டமா இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அசிங்கப்படுத்துறது. ஒரு லைப்ரரி கொண்டு வந்தா கூட வந்து அசிங்கப்படுத்துறது. இவங்களை படிக்க விடாம இவங்களை வந்து மோட்டிவேஷன் அப்படிங்கிற பேர்ல ஆக்சுவலா வந்துட்டு சனாதானம் என்ன சொல்லுதோ, அதாவது குல தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்றத நேக்கா வந்து நான் வந்து மண்பானை செய்யறவனால வந்து ப்ரொஃபஸர் ஆக்கிடுவேன், அவங்க எல்லாம் மண்பானை செஞ்சு செஞ்சு கத்து கொடுக்கட்டும், மண்பானை எவ்வளவு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு யூஎஸ்ல விலைக்கு போகுது அப்படின்னு பேசுறது, ஆடு மாடு மேய்க்கிறது பேசுறது, இதெல்லாம் வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி நேக்கா வந்து நம்மள மறுபடியும் முட்டாளாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, இது ஒரு இன அழிப்போ ஒழிப்போ அப்படின்னு தோணுது.
என் மொழி செம்மொழியா இருந்ததா நீங்க செம்மொழியா ஆக்குனீங்களா?
என் மொழியே வந்து செம்மொழி தான், என் மொழிக்கு இவங்க வந்து எதுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி தரணும், அது காலகாலமா எவ்வளவு காலமா பேசப்பட்டுட்டு இருந்த மொழி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க இருப்பாங்க, இருக்கிறவங்களுக்கு இருப்பாங்க இல்லையா, குழந்தைக்கு தெரியும் யார் அப்பா யார் அம்மா என்று, அந்த அப்பா அம்மாவுக்கும் தெரியும் இது யாரு குழந்தைன்ட்டு. அப்புறம் எதுக்கு நம்ம பர்த் சர்டிபிகேட் வாங்கணும்? அது மாதிரி இருக்கு இவன் கேட்கறது. அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது எவ்வளவு விஷயத்துக்கு பயன்படும் அப்படின்னா, அந்த அங்கீகாரம் கிடைத்ததுக்கு அப்புறம் தான் அந்த அங்கீகாரத்தை பயன்படுத்தி கலைஞர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, செந்தமிழ் தமிழ் ஆய்வு கழகம், அதாவது Central Institute of Classic Literature அப்படிங்கிற ஒரு உருவாக்க முடிகிறது. அந்த பில்டிங்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இல்ல அதோட பர்பஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழுடைய கல்வி, இலக்கண இலக்கியத்தோட மேம்பாட்டுக்கு, அப்புறம் தமிழ் புத்தகங்களை வந்து பிற மொழியாக்குதல். அங்க வந்து ஆய்வாளர்கள் நிறைய இந்த எவ்வளவு தொன்மையான மொழி அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சிகள், சங்க இலக்கியங்களை வந்து ஆராய்ந்து இன்னும் எளிதாக மாற்றுதல், இப்படின்னு பல வேலைகளை தமிழை வளர்க்கறதுக்கான வேலைகள் அங்க நடந்துட்டு இருந்தது சிறப்பாகவே. ஆனா ரீசெண்டா இந்த bjp வந்ததுக்கு அப்புறம் அதற்கான பட்ஜெட் ஒதுக்குறதையும் வந்து அவங்க கம்மி பண்ணிட்டாங்க. அவங்களோட இடையூறுகளும் தலையீடுகளுமே ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இவரு ஒழுக்கமானவர், தமிழ் தலைவர் அப்படின்னா மலையாளி அல்ல, மலையாள தேசத்தை நேசிக்கிறவரு, தமிழை ஒழிக்க வந்தவர் அல்ல அப்படின்னா இந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, இந்த செம்மொழியை வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேக்குற மனுஷன் இந்த கேள்விய யூனியன் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்டிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பார்த்து கேக்குறாரு. சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பார்த்தே கேட்டா கூட அவர் என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இதுக்காக சண்டை போட முடியலையா, அதை முதல்ல போட்டு வாங்குங்க அப்படின்னு தானே பேசியிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு இவர் என்ன பேசியிருந்தான்னு பாத்தீங்கல்ல, இந்த மாதிரியான கேள்விகளை தானே முன் வைக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அது ஆல்ரெடி செம்மொழியா தானே இருக்குது, அதுக்கு எதுக்கு அந்தஸ்துன்னு கேக்குறவன் யாரா இருக்க முடியும்? இன்னும் தற்குறியா இருக்கணும், இல்லைன்னா bjp யோடைய அடியாளா இருக்கணும், இல்லாட்டினா மலையாள மொழியை நேசிக்கிற ஒரு மலையாளியா இருக்கணும்.
இங்க போய் ரெண்டாயிரம் ஆண்டுன்னு சொன்னா இது சிக்கலா இருக்கும், மற்ற மொழிக்காரன்லாம் பிரச்சனை பண்ணுவான்ட்டு எல் இவர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுன்னு இந்தியா ஆண்ட அந்த காங்கிரஸ் ஆட்சி சொல்லும்போது ஆமான்னு சொல்லிட்டு செம்மொழின்னு அந்தஸ்தப்பட்டு வந்து வந்தீங்க. எனக்கு என் மொழி செம்மொழின்னு வந்துச்சு. செம்மொழியா செத்த மொழியா?
மேலும் seeman என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவநாய பாவாணர் வந்து தமிழை வந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழின்னு சொல்றாரு. ஆஹ் ஏன் உங்களுடைய கால்டுவெல் என்ன சொல்றாரு, எண்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பழமையான மொழியை இவங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக யூபிஏ கவர்மெண்ட் சொல்றாரு. காங்கிரஸ் வந்து தமிழ் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மட்டுமே பழமையான மொழின்னு நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்றத கலைஞர் அவர்கள் வந்து கேட்டுட்டு ஆமா அப்படி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தாரு இந்த அந்தஸ்தை. இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப என்ன அப்படின்னா, ஆஹ் சண்முகலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து இந்த அந்தஸ்தை பெறுவதற்கான வேலைகளை மிக முக்கிய பணியாற்றியவர். அவர் வந்து கலைஞருடைய பணி என்ன, இந்த அந்தஸ்து எப்படி வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறாரு. நான் வந்து ஸ்க்ரால் போடுறேன், அதை நீங்க வந்து ஸ்டில் பண்ணியோ இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ படிச்சுக்கோங்க. அதுல மிக முக்கியமா அவங்க சொல்ற பாயிண்ட் அப்படின்னா, இல்ல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் இந்த அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் அந்த மொழிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அது வந்து பழமையான மொழியில இருந்து அது வந்து கொஞ்சம் வந்து மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அப்புறம் அதோடைய இலக்கணம் இலக்கியம்ங்கிறது ரொம்ப தொன்மையான ஆஹ் ஆண்டுகளுக்கு முந்தையதா இருக்கணும். இந்த மாதிரியான இது சொல்றாங்க. குறைந்தபட்சம் தான் அந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அப்படிங்கிறப்போ அதுல சான்ஸ்கிரிட் வந்துருச்சு. சான்ஸ்கிரிட்க்கு முதலே கொடுத்துடுறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் சான்ஸ்கிரிட்டுக்கே கொடுத்துட்டீங்களே, அதை விட தொன்மையான மொழி அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து போராடி வாங்குகிறார் அப்படிங்கறத அதுல குறிப்பிட்டிருக்கு. ஆஹ் சங்க இலக்கியங்கள்லாம் எடுத்துட்டு போய் அவர் காமிச்சு இது எத்தனை வருடங்கள் பழமையானது, சான்ஸ்கிரிட்டை விட எவ்வளவு பழமையானது அப்படிங்கறதெல்லாம் ப்ரூஃப் பண்ணி தொல்காப்பியம் எல்லாத்தையும் தொல்காப்பியம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் தான் அவர் வந்து இந்த அந்தஸ்தை பெறுகிறார். அப்படிங்கிறப்போ அந்த குறைஞ்சபட்சம் மினிமம் எலிஜிபிலிட்டி இயரை வந்து அதை வச்சுதான் வாங்கிட்டு வந்தாரு, அவ்வளவு வருஷம் சுருக்கிட்டாரு கலைஞர் அப்படின்னு சொல்றது அபத்தத்திலும் அபத்தம். அதுல மிக முக்கியமாக வந்து காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது கிடையாது. காங்கிரஸ் அரசுக்கு முன்னாடி bjp இருக்கு. bjp கிட்டதான் வந்து இந்த ஆஹ் நான் சொன்ன சண்முகலிங்கம் அவர்கள் அந்த டீம், அப்புறம் கலைஞர் அவர்கள் வந்து அது அந்த நேரத்துல வந்து வந்து ரூலிங் பார்ட்டியில இருக்கிற சிஎம், இவங்க எல்லாரும் சேர்ந்து போராடுறாங்கல்ல. போராடும் போது bjp தான் வந்து ஆக்சுவலா அங்க வந்து மத்தியில வந்து ஆட்சியில இருக்கு ஒன்றியத்துல. அவங்க வந்து வாஜ்பாய் அவர்கள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தட்டி கழிக்கிறாரு, அப்புறம் வந்து சரின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவங்க வந்து சான்ஸ்கிரிட் தான் கொடுக்கணும், சான்ஸ்கிரிட்டே வந்து இந்தியா முழுக்க வந்து முதன்மையான மொழி அப்படின்னு கொண்டு வரணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க, அதுதான் அவங்க அஜெண்டா அப்படிங்கிறப்போ அவர் ஒத்துக்க மறுக்கிறார். அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் இறங்கி வராங்க. நாங்க பண்றோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அவங்க பண்ணல. அதுக்குள்ள அவங்களுடைய அரசு அவங்களுடைய இது முடியுது, அவங்க பீரியட் முடியுது. அதுக்கப்புறம் பதவி ஏற்கிறவங்க குறைந்தது நூறு நாட்களுக்கு உள்ளேவே தான் அந்த பீரியட்லயே வந்து காங்கிரஸ் அரசு வந்து இவங்களுக்கு கொடுக்குது. அப்படிங்கிறப்போ ஏற்கனவே வந்து bjp ரெடி பண்ணி வச்சிருந்திருக்கலாம், அதை காங்கிரஸ் கொடுத்திருந்திருக்கலாம். இல்ல இவ்வளவு நாள் ஆச்சு அவங்க கொடுக்கல நம்ம கொடுப்போம்னு நல்ல மனசுல கூட காங்கிரஸ் வந்திருந்திருக்கலாம். ஆனா அதோட எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது காங்கிரஸ் செட் பண்ணது கிடையாது, bjp செட் பண்ணது கிடையாது, இந்திய அரசோட செட் பண்ண எலிஜிபிலிட்டி. அது யார் இருந்திருந்தாலும் அதுதான் எலிஜிபிலிட்டி அப்படிங்கறது மறைச்சிட்டு காங்கிரஸ் மேலையும் பழைய போட்டாச்சு, திமுக மேலையும் பழைய போட்டாச்சு. சூப்பர்ல. அப்புறம் ஏதோ சொல்றாரு,
நீங்க உங்க மனசான்று நெஞ்சில கை வச்சு எல்லாரும் சொல்லுங்க, இதை விட்டு வெளியில போனா தமிழ் இருக்கா? பேச தமிழ் இருக்கா? நாக்குல தமிழ் இருக்கா? நாட்டுல தமிழ் இருக்கா? ஏட்டுல இருக்கா?
தமிழ் மொழி வந்து ஏட்லயும் இல்ல, எழுத்துலயும் இல்ல, வாயிலையும் இல்ல, நாட்டிலையும் இல்ல, நடப்புலையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்றாரு. சொல்லிட்டு தமிழ்நாட்டை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா தமிழ் எங்கேயாவது பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இல்ல நிறைய தற்குறித்தனமான கேள்விகள் அண்ணா கிட்ட கேட்டாலே போதும், அவருக்கே அது அதுவே பெரிய அறிவுபூர்வமான கேள்விகள் தான். முதல்ல அந்த மாதிரி தற்குறித்தனமான கேள்விகள் கேட்போம், அப்புறம் லாஜிக்கா யோசிக்கலாம். இப்போ வந்து முதல்ல இவரோட பசங்க என்ன ஸ்கூல்ல படிக்கிறாங்க, தமிழ் படிக்கிறாங்களா கேட்டா தமிழ்நாட்டுல தமிழே இல்ல, எந்த ஸ்கூல்லயும் தமிழே சொல்லி தரல அப்படின்னு சொல்லி சொல்றது ரெண்டாவது தற்குறித்தனமான கேள்வி. அப்போ தமிழ்நாட்டை தவிர்த்து தமிழே இல்ல அப்படின்னா ஈழத்துல பேசுறது என்ன அப்படின்னு கேட்கலாம்ல, அது ரொம்ப தற்குறித்தனமா தானே இருக்கு. சரி, மூணாவதா ஒரு தற்குறி கேள்வி என்ன அப்படின்னா, ஐம்பதாயிரம் வருஷம் எண்பதாயிரம் வருஷம் எதுவுமே பண்ணாம நம்மளோட மொழி இன்னைக்கு வரைக்கும் நெகிழ்வு தன்மையோட வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது தமிழுக்கே உள்ள சிறப்பு. மற்ற மொழிகள்ல கூட புதுசு புதுசா ஏதாவது ஒரு பெயர்கள் வருது அப்படின்னா அதுக்கான அவங்களுடைய மொழி பெயரை ஒரு ஒண்ணும் உருவாக்க முடியாது. ஆனா தமிழை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே வந்து நீங்க ஒரு பேரை கண்டுபிடிச்சிடலாம். காஃபின்னு ஒண்ணுன்னா அதுக்கு ஒண்ணு தமிழ் பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. போனுன்னு ஒண்ணு கண்டுபிடிக்கும் போது அதுக்கு தொலைபேசி, அப்புறம் கை தொலைபேசி அப்படின்னு ஒண்ணுன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நெகிழ்வுத்தன்மை உள்ளது. ஏன் அப்படின்னா இதுல நிறைய வார்த்தைகள் இருக்கு, அதனால நிறைய வார்த்தைகளை சேர்த்து ஒரு புது வார்த்தையை ஒரு புது பொருளுக்கு அவங்க பேர் வைக்கிறாங்க அப்படின்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இதுல எந்த மொழிகள்லயுமே இந்த சிறப்பு இல்ல. அப்போ இதெல்லாம் வர்றதுக்கு ஏதாவது செஞ்சுட்டே இருந்தாங்களா அப்படின்னா இல்ல. சங்க இலக்கியங்கள் எழுதின காலத்துக்கு அப்புறம் எதுவுமே செய்யல. அதத்தான் வந்து பெரியாருமே ஒரு இடத்துல சொல்றாரு, காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்றது காரணம் அதுக்கப்புறம் அவங்க நீங்க ஒண்ணுமே செய்யலையே, நீங்க செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா நானே செலவு பண்றேன் செய்யுங்கன்னு தான் அவர் சொன்னாரு. சரி, அது இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது எதுக்கு யாருமே ஒண்ணும் செய்யல, ஏட்லயும் இல்ல, ஆஹ் நாட்டிலயும் இல்ல, பாக்கெட்லயும் இல்ல, ஸ்கோப்லயும் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க, அது தேவையே இல்லையே. சரி, இப்ப நம்ம அறிவுபூர்வமா அண்ணங்கிட்ட அந்த செம்மொழி அந்தஸ்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் செம்மொழி தமிழ் ஆய்வு கழகம் அப்படின்னு வருது. அங்க நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக தான் தமிழை வளர்க்கறதுக்கான எல்லா விதமான ஆஹ் நிகழ்வும் நடந்துட்டே இருக்கு. சீமானுக்கு லைப்ரரிக்கு போற பழக்கமே இல்லைங்கிறதுக்காக வந்து இது இல்லைன்னு ஆயிடாது. அதே மிக முக்கியமா என்ன சொல்றாருன்னா, ஆஹ் செம்மொழி பூங்கா வச்சுட்டா போதுமா அப்படின்னு கேக்குறாரு. அது செம்மொழி பூங்காங்கிறது ஜஸ்ட் வந்து பொட்டானிக்கல் கார்டன் தான், அதுக்கு பேரு தான் அப்படி வச்சிருக்காங்களே தவிர என்ன தற்குறித்தனே தெரியல சீமானுக்கு, என்ன அறிவு இருக்குன்னே தெரியல, அதை கொண்டு வராரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த கழகம் அதுதான் வந்து லூசு மாதிரி அதை வளர்றாரா இல்ல இது ஒண்ணு இருக்குன்னே அவருக்கு தெரியலையான்னு தெரியல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு ஆங்கில பேர் வந்து Central Institute of Classical Literature. இது மூலமாக நம்ம வந்து வெளிநாடுகள்லயுமே வந்து உள்ள யூனிவர்சிட்டிஸ்ல வந்து நம்மளோட தமிழ் சேர்ஸ் வந்து ரிசர்வ் பண்றதுக்காக செய்யலாம் வேலைகள். தன்னார்வலர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் சங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு நாடுகள்ல இருக்குது. அது யாரு கூட சேர்ந்து பயணிக்கிறாங்கன்னா அகைன் திராவிட இயக்கங்கள் கூட தான் சேர்ந்து பயணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் தான் வந்து தமிழ் வளர்க்கறதுக்கு நிறைய விஷயங்களை வெளிநாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏன் நம்மளால செய்ய முடியல? ஏன் வந்து இந்த ஆய்வு கழகம் அதோட பயன்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்குதான் வந்து ஆஹ் இவங்க யூனியன் கவர்மெண்ட் கொடுக்குற தலையீடுகளும் அவங்க கொடுக்குற மிக கம்மியான பட்ஜெட்டும் வந்து போதாமை. சோ சீமானுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மலையாள பற்று இல்ல, தமிழ் தேச பற்று தான் இருக்கு, தமிழ்நாட்டின் மீதுதான் பற்று இருக்குன்னா போதாமை இருக்குங்கிறத சுட்டி காமிக்கணும். நியாயமா போதாம இருக்கு. ஆனா கேள்வியை எங்க கேட்கணும் அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்கணும். அதை விட்டுட்டு தமிழ்நாடை குறை சொல்வதுல என்ன அர்த்தமும் இல்லை.
எனக்கு என் மொழி செம்மொழின்னு வந்துச்சு. செம்மொழியா செத்த மொழியா? நீங்க உங்க மனச்சான்று நெஞ்சில கை வச்சு எல்லாரும் சொல்லுங்க.
தமிழ் செம்மொழியா இல்ல செத்த மொழியா அப்படின்னு கேக்குறாரு. இது ரெண்டு விஷயமா அவர் கேட்கலாம். அவரு அந்த கோர்வையில என்னால என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சுன்னா வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது, எண்பதாயிரம் ஆண்டுகள் பழமையானது, அதனால செத்த மொழி அப்படின்னு அவர் சொல்ல வரல. இவங்க யாருமே எதுவுமே செய்யல, அதனால செத்துட்டு இருக்குது, அது செம்மொழியா செத்த மொழியா அப்படின்னு கேக்குறாரு. இப்போ சீமான் வந்து தமிழை அவமானப்படுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்விதான் வருது. எவ்வளவோ ஆய்வாளர்கள் இருக்காங்க, தமிழ் வந்து அதான் நெகிழ்த்தன்மையோட வந்து இருக்குது அப்படிங்கிறப்போ அதை செத்த மொழின்னு சொல்லி அவமானப்படுத்துறாரா? நான் இதை கேட்டவொடனே உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கோவம் வரும், என்னம்மா புதுசா வந்து நரேஷன் செட் பண்ணாதான்ட்டு. இவங்க பண்ணாத நரேஷனா நாத்தாக்காரங்க பெரியார் அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு எதுக்காக சொன்னாரு அப்படிங்கிறது இல்லாம காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு தூக்கிட்டு வந்தாங்கல்ல. இப்ப நான் கேக்குறேன், தமிழை செத்த மொழின்னு சொல்லி சீமான் தமிழை அவமானப்படுத்துகிறாரா? அவர் மலையாளத்து தேசம் மீது, மலையாளத்தின் மீது இருக்கிற பாசத்தினால், இரத்த பந்தத்தினால் தமிழை தொடர்ந்து அவமானப்படுத்துகின்றாரா? தமிழர்களுக்கு ஏதாவது தமிழ்நாடு அரசு செய்து முன்னேற்றம் அடைவதற்காக உதவிகள் செய்தால் அந்த உதவி திட்டங்களை இவர் வந்து அசிங்கப்படுத்துவதன் மூலம் தமிழ்நாடு அழிந்து போக வேண்டும், ஒழிந்து போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரா? அந்த bjp யோட அஜெண்டாக்கு கைகூலியாக இருக்கிறாரா? நாக்பூரோட நரேஷனுக்கு பிஸ்கட் வாங்குகிறாரா? இந்த மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கும் இருந்துச்சு, இருக்குது. அவர் வந்து தமிழ் இனத்தை ஒழித்தே தீரணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் வந்துட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கிற சாதி வாரிய அரசியலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஏன்னா தமிழ் தேசியம் இதற்கு முன்னாடி பேசின தமிழரசன் அவர்களோ இல்ல பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்களோ வந்துட்டு பெரியாரையும் எதிர்த்து நிக்கல, சாதியை தூக்கிக்கிட்டு சுமக்கணும் அப்படின்னு சொல்லி தரல. அப்போ சாதி ஒளிந்தால்தான் வந்து மனிதம் பிறக்கும் அப்படிங்கிற கோட்பாடோட தான் இவங்க எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க, பயணிச்சிருக்காங்க, தமிழ் தேசியத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. அப்படின்னா சீமான் அதுக்கு அகெயின்ஸ்டா அப்படியே ஆப்போசிட்டா சாதியை வந்து தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க மூலம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற வார்த்தையே வந்து இனிமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது, மட்டுப்பட்டு போய் விடணும். ஏன்னா தேசிய உணர்வோடு இருக்கிற bjp யோட அஜெண்டா அவங்க வந்து அகண்ட பாரதத்தை வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தமிழ் தேசியம் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு வந்துடக்கூடாது, நம்ம வாங்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு அவங்களோட அஜெண்டாவே இங்க வந்து சீமான் வந்து அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கையில் எடுத்து அதை மட்டுப்படுத்தும் முயற்சியில் இறங்கி இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வந்து எனக்கு இருக்கிறனால உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு? ஆமாங்க, எங்களுக்கும் அப்படிதான் தோணுது. அவர் வந்து தமிழ் இன ஒழிப்பு அழிப்புக்காக பயணத்துல இருக்கிறாரே தவிர தமிழ் இன உணர்வோடு இல்ல உணர்வு வெறின்னு கூட வச்சுக்கோங்களேன், அதோடய இல்ல அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.